ஸோ இங்கே தான் உங்கள் ஒர்க் ஸ்பேஸா?
ஆ welcome.
Thank you. Oh nice. ஏய், வந்தோடனே அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. இது என்னது?
இது ரஜினி சார் வந்து கிஃப்ட் பண்ணது, அவங்களோட அந்த Baba simple அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, சார் கிஃப்ட் பண்ணது, அது ஒரு மெமரியாக வச்சுருக்கோம்.
ஓகே, அந்த பாபா symbol. Ah okay okay. Ah oh okay okay. Nice nice, super. Okay, so இங்கே தான் நீங்கள் வேலையெல்லாம் பார்ப்பீங்க?
ஆமாம், இதுதான் ஒர்க் ஸ்டேஷன்.
ம்
ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறதுனால அந்த இடம் கொஞ்சம் அதான்.
ம்
இது சும்மா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிஷ் டேங்க்கு.
ஆ fish nice.
ஆமாம், நீமோ மூவியில் வர Clown.
Oh okay, nice nice. Okay, உட்காருங்க, நிறைய விஷயம் பேசலாம் உங்கள் ஒர்க் ஸ்பேஸ் பற்றி. ஸோ இது ஓகே, இது வந்து பொன்னியின் செல்வன் கரெக்டா?
ஆ இது வந்து உங்களுக்கு ரெண்டு பெயிண்டிங் காமிக்கிறேன். இது என்னென்னா அதானி அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணியிருந்தது.
Okay okay okay
இது எப்படின்னா அவங்க கல்யாணம் ஆகும்போது அவங்க இவ்வளோ பெரிய வசதியில் இருந்ததில்லை.
okay.
இது ஒரு ராஜ உடையில் ஒரு கிங் மாதிரி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பேட்மேன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணார்.
Oh nice. இது இது வந்து எப்போ கொடுத்தீங்க? ரிலீஸ் அப்போ அப்போ கொடுத்தீங்க, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கொடுத்தீங்க பொன்னியின் செல்வன்?
இது பொன்னியின் செல்வன் வந்து ரிலீஸ்லாம் ஃபஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை, அப்போ வந்து அவங்க டீம் லைக்கா டீம் வந்து அவங்க சாருக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம் ஆமாம் அப்படின்ட்டு அவ அப்போது அவங்க பண்ணி கொடுத்தப்போ சார் ரொம்ப சுபாஸ்கரன் சார் ரொம்ப பாராட்டினாங்க.
ஓகே. ஆ ஓகே, டீமா. ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட் ஐடியா, ரெண்டு பேரும் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணது.
ஆமாம், டோட்டலாக அவர் லீட் பொசிஷனில் இருப்பாங்க. மணிரத்னம் சார், இவங்க ரஹ்மான் சார் எல்லாமே உட்காந்துருக்கிற மாதிரி. இது வெளியில், ஏன்னா அவங்களுக்கு பர்சனலாக கொடுத்ததுனால இது பெருசாக வெளியில் நான் போஸ்ட் பண்ணலை.
Nice nice.
ஆமாம் ஆமாம் நான் பண்ணதில்லை.
இது எங்கேயுமே போஸ்ட் பண்ணது கிடையாதா நீங்கள்?
இது வந்து ஹோல் பொன்னியின் செல்வன் டீமும் சாருக்கு வந்து பண்ணியிருந்தோம்.
ஓ நைஸ்.
இது இதுவும் நிறைய சேலஞ்சிங்காக இருந்தது, எல்லாத்தையும் வந்து ஒரு ஃப்ரேமில் கொண்டு வரதுங்கிறது.
நீங்கள் ஆக்சுவலி இந்த பின்னாடி பேக்ரவுண்டும் அந்த அந்த செட்டு தானே இது?
ஆமாம் ஆமாம், அந்த செட்லேருந்து எடுத்தது தான்.
நைஸ்,
இதெல்லாம் கரெக்டாக நீங்களும் நோட் பண்ணிக்கிறீங்க.
எல்லாமே மைன்யூட்டாக இருக்குது.
இது நீங்கள் எல்லா இடத்துலையும் இந்த முருகர் பார்க்கலாம்.
ஓகே,
இது நிறையா ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ன்னு இது நிறைய பரவிட்டு, லாஸ்ட் டைம் சரவணா பவன் போயிருந்தப்போ அங்கே உள்ளே வச்சுருந்தாங்க இந்த ஃபோட்டோ.
பெரிய ஃப்ரேம்.
ஆமாம், நிறையா நான் அந்த மாதிரி ஹோட்டல்ஸு இதெல்லாம் போகும்போது அந்த கல்லாக்கிட்ட இருக்கும்.
அவங்களுக்கு தெரியுமா இதை நீங்கள் தான் வரைஞ்சீங்க அப்படின்னு?
ஆ இல்லை, யாருக்கும் எப்படி தெரியும், அதை எப்படி போய் சொல்லிக்க, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிட்டது இல்லை.
நீங்களும் சொல்லிக்க மாட்டீங்களா நான் தான் வரைஞ்சேன் அப்படின்னு? ஓகே.
அதெல்லாம் ஒரு பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ சாமி படங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுறத டெய்லி அவங்க நம்பிக்கையாக கும்பிட்றதும் போகிறதும் அவங்க நம்பிக்கை சார்ந்த விஷயமா ஆகிடும். அது வந்து ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு குழந்தை மாடல் வச்சு தான் இந்த முருகரே பண்ணியிருப்போம். அப்போ இதுவும் நிறையா பிரபலமாக இருந்தது.
ஓகே ஃபைன், நீங்க சொல்லுங்க.
இது வந்து இது ஒரு அவங்க டிஎம்கே இதில் தமிழன் பிரசன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு என்னை கலைஞர் சாரை பார்க்க கூப்பிட்டு போனாங்க. அப்போ வந்து இது விகடனுக்காக வரைஞ்ச கலைஞரோட சின்ன வயசு பெயிண்டிங் இது.
ஓ ஓகே ஃபைன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் அது அப்போ பண்ணியிருந்தது. ரேப்பர்ல எல்லாம் வந்திருந்தது. சரி சாரை பா பார்க்க போ தலைவரை பார்க்குறப்ப கிஃப்ட் பண்ணலான்ட்டு இதை எடுத்துகிட்டு போனோம். அப்போ வந்து ரொம்ப அவங்களால பேச முடியாத ஒரு கலைஞராக சிக்காக இருந்தப்போ இருந்தது. ஆனால் இந்த பெயிண்டிங்கை நம்ம கொண்டு போய் வச்சதுமே அவர் அந்த சேர்லேருந்து இப்படி வந்து அப்படியே அதை கூர்ந்து கவனிச்சார். அந்த இது சிலிர்ப்பு இருந்தது. அதே மாதிரி சாரு அப்புறம் தலைவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வீட்டில் நீங்கள் கோபாலபுரம் வீடு போயிருந்தீங்கன்னா அவ்வளோ பெயிண்டிங்ஸ் ஃபோட்டோஸ் வந்து கலைஞரோடது இருக்கும், ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அது அது எல்லாம் இல்லாமல் நான் வரைஞ்ச ஒரு பெயிண்டிங்க்கு அந்த மாலை போட்டிருந்தது, ஆ இறந்தது, அது எனக்கு வாழ்நாள் கிரெடிட்டுங்கிறது இதெல்லாம் தான்.
மாலை போட்டு இறந்ததுக்கு அப்புறம். ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். நம்ம சின்ன சின்ன வயசுலேயே ஆதர்ஸ்னால் எங்கள் ஃபேமிலிலாம் டிஎம்கே ஃபேமிலி தான். கலைஞரை வந்து எவ்வளோ முக்கியங்கிறது அவங்க எல்லாருக்கும் அந்த இடத்துல நம்ம ஒரு பகுதியாக சின்ன ஒரு இதாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஓ, இது சொல்லுங்க. AR Rahman sir and Vadivel சாரும் பக்கத்துல இருக்காரு.
ஆமாம், இது வந்து மாமன்னன் ஆடியோ அவங்க வந்து சக்ஸஸ் மீட் அப்போ வந்து இது நடந்தது.
ஆ ம்
மாரி செல்வராஜ் சார் கூப்பிட்டு அவங்க விகடன்லேருந்தே மாரி செல்வராஜ் சாரை வந்து பழக்கம் தெரியும். அவர் அந்த மாமன்னன் ஆடியோ லான்ச்லேயே நம்ம ஒன்று கொடுத்துருப்போம். ஆனால் அது நான் தான் பண்ணேன்னு மாரி அண்ணனுக்கு தெரில.
ஓகே, இன்ன வரைக்கும் தெரியாதா?
இல்லை அது தெரியும்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் அவர் என்னை கூப்பிட்டு இப்படி ஒன்று வந்து ரஹ்மான் சாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் நானும் அது நான் தானே பண்ணேன். அப்படியா, அப்படி தெரிஞ்சிருந்தா அப்பையிலேருந்தே நம்ம இது பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கன்னதும் நான் இந்த மாதிரி சொன்னேன். என் அப்பாவோட இருக்கிற மாதிரிலாம் நிறையா கொடுத்துருக்காங்க. அப்பா அம்மா அப்புறம் சின்ன வயசு ரகுமானா அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட எந்த ஏஜில் தவறுனாங்களோ அந்த ஏஜில் உள்ள ரஹ்மான் பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இந்த பெயிண்டிங். இது எப்படின்னா அவங்க கையில் இருக்கிறது வந்து அவங்க அப்பா கொடுத்த செஞ்சு அவர் கையால் செஞ்சு கொடுத்த ஒரு ஹார்மோனியம் அது.
ஓ ஓகே ஓகே.
அவங்க சாருக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஏஜ் இருக்கும்போது அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சின்னதாக மினியாக இருக்கும்.
இது எப்படி உங்க எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணீங்க?
அதுதான் நம்ம ஒருத்தவங்களை பற்றி வரைகிறோம் அப்படிங்கும் போதே நான் அவங்கள பற்றி படிக்க ஆரம்பிச்சிடுவேன். படித்து அதில் என்ன யூனிக்காக நம்ம எடுத்து செய்யலாம் அப்படின்னு அப்போ தான் நம்ம அந்த இடத்துல நம்மளோட பெயிண்டிங் யூனிக்காக மாறுது. எல்லாருமே ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க நோட் பண்ணி ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அது நிறைய பார்ப்பேன். நம்ம drawing பண்ணும்போதே அதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் பண்ணுவேன். நான் அதேமாதிரி சாமி படங்கள் வரைஞ்சால் ஏதாவது சாமி படம் போட்டுருவோம், அது ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம் அந்த வைப் கிடைக்க.
அது மாதிரி ஆமாம் அப்படி செஞ்சிட்ருப்போம். அப்படி பண்ணது தான் இது. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அப்பாவோட ஃபேஸ் அப்படியே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அவர் அவர் நம்மகிட்ட பேசுவாராங்கிறதுலாம் எனக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது, பேசினார். அப்போ வந்து வடிவேலு அண்ணன் வந்து கேட்டார், சூப்பராக பண்ணியிருக்கீங்க தம்பி அப்படிங்கும் போது, அண்ணா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா உங்கள் அம்மா கூட இங்கே இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்குது?
ம்.
ஆமாம் ஆமாம், அது நான் தான் பண்ணணும்னு.
ம்.
அப்போ வந்து வணக்கம்னு சொன்னார்.
Okay okay.
அது அது ரெண்டுமே அது அதுதான் அவர்கிட்ட தான் நான் கா கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
Conversation. Nice.
அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் இது.
ஆ, இதுதான் ஹார்ட் அண்ட் சோல்.
நீங்கள் அந்த ஆமாம்
ரொம்ப கான்ட்ராஸ்டான ஒரு விஷயம் இல்லை இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டோம். அம்பேத்கர் வயலின் வாசிக்கிறதும் பெரியார் வந்து ஒரு ரஷ்யன் காஸ்டியூம்ல இருக்கிறது.
ஆமாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்கோம். பெரியாரை கோட் சூட்டில் போடுறேன்னு அந்த கேஜிஎஃபோட இதுலேயே நிறையா பேர் கொலாஜ் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பெரியார் எப்பயாவது கோட் போட்டிருக்காரா அப்படின்னு போயிட்டு நீங்கள் பெரியாரை படித்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா போகும்போது போட்டிருந்தார். அவர் குளிருக்காக தான் போட்டார் கோட்டு ஃபஸ்ட்டு.
Okay okay. Okay. ஆ.
அது ஒரே ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ இருக்கும். ஒரு பெரிய குரூப்பில் இடையில வந்து பெரியார் உட்காந்துருப்பார். அந்த மாதிரி. அப்புறம் பெரியார் படம்லாம் எடுத்து பார்த்து அது எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது வரலாற்று ரீதியாக சரியாக தான் இருக்காங்கிறதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்குள்ளேயே போகணும்.
ம்.
அப்படி வந்து எடுத்து நிறையா இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது போட்டிருக்காரு, ஒரு இடத்துல ரஷ்யா போகும்போது போட்டிருக்காருன்ட்டு. அதுலேருந்து அவர் என்ன மாதிரியான கோட் போட்டிருந்தாருன்னெலாம் சர்ச் பண்ணி இது இது அப்போ உள்ளது, அந்த காலகட்டத்தில் நைன்டீன் தேர்ட்டி டூவில் உள்ள காலகட்டத்தில் போட்ட கோட்டு இது.
அந்த மாதிரி கோட் அது. Okay fine.
இப்போ உள்ள மாதிரி வராது. அதேமாதிரி அவர் முண்டாஸ் வந்து கட்டியிருக்காரு குளிருக்காக. அது வரைக்கும் பார்த்து பண்ணது தான் அந்த பெரியார். வயலின் வந்து எப்படின்னா அவர் வாசிப்பார். அம்பேத்கர் வந்து ஆமாம் வயலின் தெரியும் அவருக்கு.
ஜென்ரலாகவே அம்பேத்கர் வயலின் வாசிப்பார்.
அவர் எப்போது வந்து டவுன்னாக ஃபீல் பண்ணுறாலோ இல்லைன்னா அவருக்கு எப்போ இதுதோ ஒரு சின்ன வயலின் வச்சுருந்தார், அதை நிறையா வாசிப்பார். அவரோட நம்ம புத்தகத்தை அவர் பயோகிராஃபி படிக்கும்போது தெரியும் அவர் வயலினிஸ்டாக இருந்திருக்காங்கன்ட்டு.
ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி எந்த ஃபோட்டோவுமே இருந்ததில்லை. அதனால் ஆமாம் எல்லா அவர் ஆமாம் எல்லாருமே சொன்னது அதுதான்.
அவர் இவ்வளோ சிரிச்சு இந்த ஃபோட்டோ தான் நான் பார்க்குறேன்.
அவர் ரொம்ப சீரியஸான திங்கிங்கில், ஏன்னா அவங்க பட்ட கஷ்டங்கள் அப்படி.
ஆமா.
அதனால் அது சம்மந்தமாகவே இருக்கும்போது இவ்வளோ ஹாப்பியான அம்பேத்கர் எப்படி இருப்பார், அவர் அது ஒரு மியூசிக்கோடு கலந்த ஹாப்பினஸ்டாக இருக்கணும்ன்ட்டு அப்படி பண்ணது தான் இது.
ம்.
இது பாரஞ்சித் அவர்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணுன்னு ரொம்ப நாள் மைண்டில் இருந்தது. அது அப்போ அவருக்கு வந்து ஆமாம் கிஃப்டாக கொடுத்தப்போ அவரே ஒரு artist.
கொடுத்தீங்க, கிஃப்டாக கொடுத்தீங்க. நைஸ் நைஸ். அவர் என்ன சொன்னாரு?
அவங்க ரஞ்சித் சாரே வந்து இங்கே சென்னை காலேஜில் படித்தவங்க, அவங்களே ஒரு artist.
ஓ ஓகே ஓகே.
அவங்களும் அதான் சொன்னாங்க, நான் அம்பேத்கர் இவ்வளோ சிரித்து இதில் தான் பார்க்குறேன், சூப்பராக இருக்குன்னு சொல்லி அவங்களோட இப்போ நீலம் பப்ளிகேஷன் அந்த புக் ஸ்டால்குள்ளே இந்த பெ பெயிண்டிங் வச்சுருக்கிறாங்க.
ம். ஓ நைஸ் நைஸ்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சி நானே தேடி போய் ரஞ்சித் சார் அவர்களுக்கு கொடுத்தேன்.
Political. So picture speaks thousand வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பெர்ஸ்பெக்டிவே மாற்றும் ஒரு பெயிண்டிங். ஸோ இதை பற்றி சொல்லுங்கள். அண்ட் இதுவும் ரீசெண்டாக வரைஞ்சதா?
ஆமாம், இது ரீசெண்டாக வரைஞ்சிது. இதுக்கு முன்னாடி மோடியை ஒன்று வரைஞ்சி அது பெரிய சர்ச்சையாச்சு.
Okay okay.
அது விகடனில் இருக்கும்போது பண்ணது தான். அப்போ வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்தப்போ என்ன பண்ணோம்னா, அவர் வந்து தட்டில் விவசாயிகள் போராடிட்டு இருக்கும்போது ஃபோர்க் ஸ்பூனால் அவங்கள எடுக்கிற மாதிரி பண்ணியிருந்தோம்.
ஆ
அது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக ஆகிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளால் ஹெச் ராஜா, அண்ணாமலை எல்லாருமே எடுத்து அதை பெருசாக ஹிட் பண்ணி விட்டாங்க.
ஆ ம்
ஹிட் பண்ணி விட்டதும் அது ஓவர் நைட்டில் அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட ஐடி விங்குள்ளே எடுத்து போட்டு என் நம்பர் வரைக்கும் அதுக்குள்ளே போயிடுச்சு. போய் டே அண்ட் நைட்டாக கால் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். டே அண்ட் நைட்டாக அந்த ஃபோன் ஹேங் ஆகி நான் தூக்கி போடுற அளவுக்கு ஃபோன் வந்துச்சு. எடுத்ததுமே குடும்ப உறுப்பினர்களை திட்டுறதும் இது பண்ணுறதும், இப்படி ஒரு கருத்தை வந்து கருத்தால் எதிர்கொள்கிறதே கிடையாது. அதை எப்போவுமே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை எப்படி வச்சு அடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறது அது ஒரு ஆரோக்கியமான மனப்பான்மையும் கிடையாது. அப்படி போகிறது, ஒன் ஒய்ஃபோட ப்ரொஃபைல் தேடி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆச்சுன்னா, அது தொடர்ந்து வந்ததுனால ஒரு தடவை நானே ஃபன்னாக என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு கால் இப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு கால் வந்துக்கிட்டே இருக்கும். அட்டன் பண்ணி அடுத்தடுத்த காலை கான்ஃபரன்ஸில் போட்டேன். அந்த அஞ்சு பேரும் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறானோ, நான் தான் நினச்சி,
பேட் டிஸ்கஷன் மாதிரி. ஆ
நீ தானே அதை ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லி அவன் இவனை திட்ட, இவன் அவனை திட்ட, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சு, இருறா இருறா மாப்பிள்ள, வேற அவன் அவன் இல்லை லைன்லேயே நமக்குள்ளே தான் அடிச்சுக்கிறோன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு. அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து நான் வந்தால் நான் உன்னைய வெட்டுனா என்ன பண்ணுவேன், குத்துனா என்ன பண்ணுவேன்லாம் மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் வந்து சிம்பிளாக இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போலீஸுக்கு அனுப்புனா நீ என்ன பண்ணுவ, அதை அதுக்கப்புறம் வரவே இல்லை.
இந்த மாதிரி பிரச்சனை இந்த பிக்சர் போட்டோமா இது மாதிரி இதுக்கு முன்னாடி நிறையா நடந்திருக்கா? ஏதாச்சும் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் போனது இருக்கு?
அவன் கோர்ட்டுக்கு போயிருக்கோம்.
கோர்ட் போயிருக்கீங்க? ஆ
ஆமாம், அது ஒரு கார்ட்டூனுக்காக. அது வந்து எடப்பாடி அவர்கள் எங்கள் மேலே போட்ட அவதூறு வழக்குக்காக. அவதூறு வழக்கு பெரும்பாலும் எப்படி போடுவாங்கன்னா, பத்திரிக்கை மேலே போடும்போது பத்திரிக்கையோட ஆசிரியர் பேர் இவங்களெல்லாம் ஜாயின் பண்ணுவாங்க. அதில் கார்ட்டூன் போட்டால் எங்கள் பேர்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணி நானே ஆசிப் கான்லாம் போய் கோர்ட்டில் நின்னோம். அவதூறு வழக்கு எப்போவுமே எப்படி இருக்கும்னா, அவர் நம்ம போனதும் அவங்க ஜட்ஜ்மெண்ட் பார்த்துட்டு திரும்பி அது வாய்தாவாக அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ வந்துட்டோம். அப்புறம் டிஎம்கே ஆட்சிலாம் வந்தப்போ நிறையா அவதூறு வழக்குகள் எல்லாம் இது பண்ணாங்க. தள்ளுபடி பண்ணும்போது அது இதாயிடுச்சு.
நைஸ். Because இது ரொம்ப ரீசெண்டாக தான் நானும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபீடில் பார்த்தேன்.
அது இது வந்து கொஞ்சம் இது சின்ன இதுதான்.
ஒட் இது இந்தியா,
முடியும்னா அது இந்திய தமிழ்நாட்டிலேருந்தே உடஞ்சிருக்கும்.
அது தமிழ்நாடுல வந்து உடையுது. நைஸ்.
தமிழ்நாட்டிலேருந்தே அவரோட பிம்பம் உடையிற மாதிரி அந்த ஒரு பெருசாக பில்ட் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ இந்த எலெக்ஷனில் நிறையா அது கொலாப்ஸ் ஆனதே எல்லாருமே பார்த்தாங்க. அது அப்போ அதை மனசில் வச்சு பண்ணது. இது இது சும்மா பர்சனல் கார்ட்டூனாக பண்ணது தான்.
இது வந்து என்னென்னா, அப்போது அந்த விவசாயிகள் போராட்டத்தை ஒட்டி வரைஞ்சது தான். அது எப்படின்னா, நான் சும்மா டிவியில் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது தோணுன ஒரு விஷயம், பார்லிமெண்ட்டை ஒரு ஏற்கலப்பையே வந்து தூக்குதுங்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். இது நிறையா ஷேர் ஆச்சு. அப்போ இருந்த காங்கிரஸ் எம்பி வரைக்கும் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, ilayaraja.
அது வந்து தன்ராஜ் மாஸ்டர்னு அவருக்கு வந்து க கற்றுக் கொடுத்தாங்க, பியானோ கற்றுக் கொடுத்தவங்க. அப்போ வந்து இது வந்து சார்ட்டே அந்த ஃபோட்டோ கிடையாது. அது ஏதோ ரொம்ப பழைய ஃபோட்டோ. நாங்களே விகடன்லேருந்து ரொம்ப இது பண்ணி ஒரு ஆர்டிக்கல் எழுதும் போது இதை எடுத்து பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தாங்க சார். அப்போது எடுத்த ஃபோட்டோ தான் அது.
ஓகே, ஸோ இதை பற்றி சொல்லுங்கள். இது வந்து ஒரு ரீயூனியன் மாதிரி இருக்குது அந்த பிக்சர்.
அதுதான் நான் சொன்னேன் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு வந்து.
ஓகே, ஆ அந்த எல்லோ கலர்
ஆமாம், அதுதான் இந்த திராவிடன் ஸ்டாக்கோட இமேஜ். இப்போது நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்போது சார் stalin வந்து அவங்க முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டப்போ எல்லாருமே வந்து கிஃப்ட் பண்ணது, அப்போ பண்ணது தான் இது. இது இருக்குது அவங்களோட stalin சாரோட வீட்டில் வாசல்லையே இருக்கும்.
வீட்டு வாசல். வா, நைஸ் நைஸ்.
ஆ அது நான் பார்த்துருக்கேன்.
ஆ இதுதான் நீங்கள் ரீசெண்டாக போய் கொடுத்தது, ரைட்?
ஆமாம், இதுதான் சாருக்கு கொடுத்தது. ஏதாவது அதை வச்சு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருப்பார் பாருங்க, அந்த மாதிரி.
ஆ ஓகே, அது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கா இந்த பிக்சர் இப்போ? ஓகே.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. அது வச்சு ரொம்ப நேரம் சார் பார்த்துட்டு இருந்தவன் அவருக்கு அந்த மெமரிஸ் வந்து இது இது பெரும்பாலும் வெளியே வந்தது.
ஆ உலகநாயகன்.
இது கமல் சாருக்கு பண்ணும்போதும் இப்போ அதான் அந்த ரிசர்ச் இது எப்படி இருந்ததுன்னா, கமல் சார் வந்து அவங்க அம்மாவோட இருக்கிற ஃபோட்டோ நீங்கள் இதுலேருந்தே எடுத்துடலாம், வெப்சைட்லேருந்து இதுலேருந்தே கூட கிடச்சிரும்.
ம் ம்
ஆனால் அவங்க அப்பாவோட ஃபோட்டோ நீங்கள் எங்கே தேடினாலுமே இருக்காது.
ம்
அது எங்கேருந்து எடுத்தோம்னா, விஜய் டிவியில் வந்து கமல் அறுபதுன்னு ஒரு ஷோ பண்ணாங்கல்ல, அதில் வந்து சார் வந்து த வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அறுபது பேரை வந்து எடுத்து சொல்லியிருப்பார்.
ம் ஆமாம்.
சொல்லும் போது வந்து சாரோட அப்பாவோட ஃபோட்டோ வந்து சீனிவாசன் என்கிற அத்தி அப்படின்னு அவரோட இதுன்னு சொல்லியிருப்பார். அதில் போயிட்டு அதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்தது தான். நம்ம எப்போயோ அதை பார்த்துருப்போம், அது மெமரியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை எங்கேன்னு கலெக்ட் பண்ணி அதுலேருந்து அவர் வந்து அதை நான் சொன்னேன் சாருக்கிட்ட. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவரும் அப்போது பர்த்டேங்கிறதுனால நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் ரொம்ப ஆல்ரெடி ஃபுல் டயர்டாக இருந்தார். முன்னாடி பிக் பாஸ் ஷோ எல்லாமே முடிச்சுட்டு வந்திருந்தார். அதை சொன்னதும் தட்டு தட்டாரு.
ம்
இது இது உங்கள் கோபிநாத் சார் பண்ணது அது தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான் பண்ணதுன்னு.
அவருக்கு இன்னும் தெரியாது நீங்கள் வரைஞ்சதுன்னு.
ஆமாம் ஆமாம், அவருக்கு தெரியாதே.
ஓகே,
நான் அவரை மீட் பண்ணதும் கிடையாது. ஒரு தடவை ஒரு காஃபி ஷாப்பில் பார்த்தோம், ஸ்டார்பக்ஸில் பார்த்தேன். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். அப்போ நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று பார்க்கல. அது வந்து அவங்க பொண்ணு வெண்பாவும் அவங்க அப்பாவும் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தது.
பொண்ணு அவங்க அப்பாவும். ம் ஓகே. நீங்க நம்ம நாட்டு மட்டும் இல்ல, பக்கத்து ஸ்டேட்லயும் போயிருக்கீங்க.
ஆமாம், பக்கத்து ஸ்டேட். ஆமாம், இது வந்து நிறைய நான் ஜி இது கலர்ஸ் கன்னடாவுக்கு பண்ணியிருக்கேன். கலர்ஸ் கன்னடா, ஜி கன்னடாவுக்கு நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
எஸ்பிபி சார் இறந்தப்போ அவங்க ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, அப்போது எஸ்பிபி சார்லாம் பண்ணியிருந்தோம். இது வந்து பிக் பாஸ், அங்கே உள்ள பிக் பாஸுக்கு கொடுத்தது. அவர் பத்து சீசன் பத்து சீசனோட எல்லா கெட்டப்பும் சேர்ந்து ஒரே ஃப்ரேமில் வர மாதிரி. இதில் பத்து புனித்து இருப்பாங்க. ஃபஸ்ட்டு சீசனில் ஆரம்பித்து இது இதுதான் லாஸ்ட்டு சீசன், அது வரைக்கும் உள்ள எல்லா புனித்தும் இருக்கிற மாதிரி இது பண்ணியிருந்தேன். இதுதான் நீங்கள் கேட்ட லேட்டஸ்ட்.
ஆ இப்ப இத பத்தி பேசினது கரெக்ட்ல. இது ரொம்ப ஃபேமஸா போச்சு இந்த பர்ட்டிகுலர் பிக்சர் இன்ஸ்டாகிராம்லயும்.
நீங்கள் ஆமாம், இது நல்லா போச்சு. இவர் புனித் அவங்க அவங்க தான் இவருக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அப்போது அந்த மொசாட் மாதிரி பண்ணி கொடுத்தது. இதுதான் லேட்டஸ்ட்டாக பண்ணது.
ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய விஷயம் உங்களோட ஆர்ட் பத்தி, அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒர்க் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much. இன்னும் நல்லா வளருங்க, நிறைய வரையுங்க சூப்பர் சூப்பரா.
நீங்கள் நல்லாவே கேட்டீங்க.
ஏ thank you so much.
ரொம்ப இது நிறையா இதில் பேசியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் எடுத்த இன்டர்வியூலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது.